வணக்கம். இலங்கையில் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் காற்றில் பறந்தனவா? எடுக்கப்பட்ட திடீர் முடிவுகள் சாராம்சம் என்ன? அரசியல் பழிவாங்கல்களா? திடீர் திடீரென மக்களுக்கு மக்கள் மனதுகளை கொள்ளை கொள்வதற்காக பாராளுமன்ற தேர்தலுக்கு முன் பல அதிரடி மாற்றங்களை கொண்டு வந்த இந்த அரசு இதே விடயத்தை கடைபிடிக்குமா? என்ன விடயங்களை காற்றில் பறக்க விடுவார்கள்? எதனை கடைபிடிப்பார்கள்? லஞ்சம் ஒழிக்கப்பட வேண்டும். ஆமாம், ஒழித்தே ஆக வேண்டும், அதில் மாற்று கருத்தில்லை. சொகுசு வாகனங்கள் மக்களால் தெரிவு செய்து எடுக்கப்பட்ட உங்களுக்கு எதற்கு பாதுகாப்பு? ஆமாம், அதுவும் நல்ல விடயம்தான். ஒரு அமைச்சருக்கு எத்தனை சொகுசு வாகனங்கள் பறிமுதல் செய்யத்தான் வேண்டும், அதில் மாற்று கருத்துக்கு இடமே இல்லை. ஆனால் இவை அனைத்தும் யாரை குறிவைத்து, நாட்டை குறிவைத்தா இல்லை அரசியல்வாதிகளை பழிவாங்கும் நோக்குடன் செய்யப்பட்டதா? நாட்டுக்காக செய்தால் வரவேற்கின்றோம், எல்லோரும் வரவேற்கின்றோம், நல்ல விடயம். முக்கிய விடயம் என்னவென்றால் கொடுக்கப்பட்ட வாக்குறுதி I M F, இதை பற்றிய நிலைப்பாடு என்ன? ஏதாவது சொற்பதங்கள் மாற்றப்பட்டனவா இல்லையா? மக்களுக்கு எப்ப இவர்கள் அறிய தருவார்கள்? அது ஒரு புறம். விலைவாசி குறைந்தது, முட்டையின் விலை நாற்பது முப்பத்தஞ்சுக்கு வந்தது, முப்பதுக்கும் சென்றது, இப்போது திரும்ப நாற்பது நாற்பத்தஞ்சுக்கு வந்து விட்டது. வெங்காயம் விலை கூடிவிட்டது, கிழங்கு விலை கூடிவிட்டது. ஆமாம், மிக விரைவில் நீங்கள் அறிவீர்கள். நாளை எங்கே செல்லுகின்றது? மக்களை திருத்திப்பட்டு மக்கள் மனதுகளில் இடம் பிடிப்பதற்காக செய்யப்பட்ட இந்த வேலை திட்டங்கள், விலைவாசி குறைப்பு தாக்கு பிடிக்க முடியவில்லை அரசினால். ஏன் இதை செய்தார்கள்? எப்படி செய்ய வேண்டும்? இதனை முதல் ஒரு கதைத்து சில முடிவுகளை தான் தோன்றி எடுத்த விளைவுதான் குறைத்துவிட்டு கூட்டுவது. இவை எல்லா நாடகங்களும் பாராளுமன்ற தேர்தலை நோக்கிய ஒரு நகர்வென்று நாங்கள் பார்ப்பதா இல்லை எப்படி என்று நாம் இதை பார்ப்பது? அடுத்தடுத்து வரும் அதிர்ச்சி தகவல்கள் வரப்போகும் பாராளுமன்ற தேர்தலில் தங்கள் நிலைப்பாட்டை மக்கள் எடுப்பார்கள். சில விடயங்களை இந்த அரசு அவசரப்படாமல் நிதானமாக கையாள வேண்டும். பாராளுமன்றத்தை நோக்கி தங்கள் மத்தியில் இப்போது மூன்று எம்பிக்களை வைத்துக்கொண்டு அதனை நாங்கள் நூற்றி பதிமூன்றாக்க வேண்டும் என்று என்பதற்காக பல வாக்குறுதிகள், பல அதிரடி நடவடிக்கைகளை மூலம் மக்கள் மனதுகளை கொள்ளை கொள்ளும் விதமாகத்தான் நான் இதை பார்க்கின்றேனே தவிர வேறொன்றும் இல்லை. செய்த விடயங்கள் அறவாசி நல்ல விடயங்கள். ஆமாம், என்னவென்றால் முக்கியமானது உங்களுக்கு வாக்களித்தவர்களால் உங்களுக்கு என்ன அச்சுறுத்தல், உங்களுக்கு எதற்கு பெரிய பாதுகாப்பு, உங்களுக்கு என்னத்துக்கு நாலஞ்சு வாகனங்கள் பின்னும் முன்னும். அப்படி ஒரு நிலைமையில் நீங்கள் ஒரு அமைச்சராகவோ பிரதமராகவோ இருக்க வேண்டுமா என்கின்ற ஒரு கேள்வி எனக்கு சிறு வயதிலிருந்தே இருக்கின்றது. ஆமாம், இப்போது இந்த அதிரடி நடவடிக்கைகள் மூலம் மக்கள் சிந்திக்க வழிகட்டிருக்கின்றார்கள் சில விடயங்களை. எதற்காக பல அதிரடி நடவடிக்கைகள் ஜனாதிபதி ஆகி இருபத்தி ஏழு மணி மணித்தியாலத்திற்குள் பல மாற்றங்களை கொண்டு வந்தார் அனுரா. இது சில சந்தேகத்தை பலர் மத்தியிலும் கொண்டு போய் சேர்த்தது. ஆனால் பாமர மக்களை பொறுத்தவரையில் இப்படிப்பட்ட அதிரடி நடவடிக்கைகள் அவர்கள் மனதுகளில் அனுராவை இடம் கொள்ள வைத்தது. ஆமாம், அதற்காகத்தான் இந்த நடவடிக்கையா என்கின்ற ஒரு சந்தேகம் அதே மக்களுக்கு இப்போ வந்துள்ளது. வரப்போகும் வாரங்களில் பல அதிரடியான சில விடயங்கள் வெளிவர காத்திருக்கின்றது. அனுராவின் சில விடயங்கள் மக்கள் மத்தியில் வெளிவருவதற்கான சாத்தியக்கூறுகள் பல இருக்கின்றன, பல வருவதற்காக தொங்கிக் கொண்டிருக்கின்றன. அது எப்போது எங்கே அந்த உடப்படுப்பதென்ன காத்து கொண்டிருக்கின்றது. மிக விரைவில் அதுகள் வரும். அதனை எல்லாத்தையும் ஒட்டித்தான் வரப்போகும் பாராளுமன்ற தேர்தலுக்கு மக்கள் வாக்களிப்பார்கள்.
அனுரா இப்போது எடுத்த இந்த மக்கள் மனதுகளை கொள்ளை கொண்ட அந்த இதை தக்க வைப்பாரா என்கின்ற ஒரு கேள்விதான் எனக்கு கணக்கு இருக்கின்றது. இதில் ஏற்கனவே ஆதரித்ததில் குறைந்த ஒரு இருபது வீதமானவர்கள் வெளிநடப்பு செய்து விட்டார்கள். இன்னும் எண்பது வீதம் தான் இருக்கின்றது. அந்த எண்பது வீதத்தை இவர் தக்க வைப்பாரா என்கின்ற ஒரு கேள்வி மக்கள் மத்தியில் இருக்கின்றது. பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். நன்றி, வணக்கம்.